ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களுடைய லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்காது Zero Point Lakshmi. ரொம்ப அழகான நம்மளோட எல்பி வீடியோ, ஹேர் ரிலேட்டடாக கண்டிஷனர் ஷாம்பு இது ரிலேட்டடாக ஒரு ப்ரொமோஷன் வீடியோ. எப்போதும் போல் எல்பியோட ஸ்டைல். அதில் எனக்கு ஒரு <laughs> விஷயம் என்னென்னா, நான் எப்படி அந்த அவங்க டேமேஜாக ஹேர் இருக்கும் இல்லையா, எப்படியோ கொஞ்சம் நம்ம கவனிக்காமல் இருப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க அவங்க. அதில் எனக்கு எப்படி ஒரு குட்டி லவ் தேவைப்படுதோ அது மாதிரி என்னோடய ஹேருக்கும் தேவைப்பட்டுச்சு அப்படிங்கிறாங்க. என்னது குட்டி லவ்வா? மலேசியாவில் எவ்வளோ பார்த்துருக்கீங்க, தமிழ்நாட்டில் எவ்வளோ பார்த்துருக்கீங்க, தமிழ் தெரிஞ்சவங்க எவ்வளோ பார்த்துருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. உண்மையுமே எல்பிக்கு ஒரு ஹியூஜ் ஃபேன் பேஸ் இருக்காங்க. அவங்க வந்து ஒரு விஷயத்தை பற்றி கருத்தே சொல்லைனாலும் அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு அவ்வளோ பேர் இருக்காங்கங்க. கீழே கமெண்ட் செக்ஷன்லலாம் வேறு லெவலுங்க. உண்மையுமே சொல்கிறேன், எல்பிக்குன்னு அவ்வளோ ஃபேன்ஸ் க்ரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு நாள் நான் ஒன்றும் இல்லை, சித்து பற்றி லைட்டாக அவங்களோட கம்பேர்லாம் பண்ணல, அவங்கள மாதிரி அப்படிங்கிற மாதிரி எனக்கு எல்பி பார்க்கும்போது அப்படி தோணுன்னு தான் சொன்னேன். உடனே நீங்கள் எப்படி இறந்து போனவங்களோட கம்பேர் பண்ணுவீங்க? நாங்கள் ஏங்க என்ன சொல்கிறதுனே தெரியல, அன்பாக வைங்க. நான் சும்மா எப்படி சொல்கிறேன்னா, எனக்கு பார்க்கும்போது எங்கள் அப்பா மாதிரியே அவர் தோன்றாரு அப்படிங்கிறது வந்து அந்த சாயல் அந்த மாதிரி ஒரு ஃபேஸ் அது மாதிரி சொல்கிறேங்க, தப்பெல்லாம் சொல்லல, ஓகேவா? ஸோ அந்த மாதிரி அவ்வளோ அன்பு. நானே ஏதாச்சும் குறிப்பிட்டு சொன்னால் கூட ஆஹா அப்படின்ட்டு அழைச்சிருங்க, இதெல்லாம் செல்லுபடி ஆகாது அப்படின்னு கீழே கமெண்ட்ஸில் வரும். அந்தளவுக்கு அவங்களுக்கான அழகான அன்பு ரொம்ப க்யூட்டாக இருந்தது. அவங்களோட கமெண்ட் செக்ஷனில் அடிக்கடி பொதுவாக செலிப்ரிட்டிஸ் கிட்ட கேட்குறது, அவங்க மேக்கப்புக்கு என்ன யூஸ் பண்ணுவீங்க, நம்ம நான்லாம் பவுடரே அடிக்க மாட்டேன், நீங்கள் நம்புவீங்களான்னு தெரில. ஒரு சிலர் வந்து பயங்கரமாக இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க மேக்கப்புக்கு. அது மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. பி ஹானஸ்ட்டாக சொல்லணுன்னா பிரணவே இது வரைக்கும் பவுடரே அடிச்சது இல்லைங்க. பிரணவே இது வரைக்கும் அடிச்சதே இல்லை. அது மாதிரி தான் நான் என்னையாட்டவே என் பையனையும் வளர்த்திட்டு இருக்கேன். ஸோ அது மாதிரி ஒவ்வொருத்தரும் மேக்கப்புக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அவங்களாம் வந்து செலிப்ரிட்டிஸ்ட்டை கேட்பாங்க, இந்த மாதிரி என்ன பண்ணலாம், ஹேருக்கு என்ன யூஸ் பண்ணுறீங்க, லிப்ஸ்டிக் என்ன பிராண்ட் யூஸ் பண்ணுறீங்க, அது மாதிரி நிறைய மேக்கப் ரிலேட்டடாக கண்ணுக்கு அது மாதிரி நிறைய ஐலைனர் அது மாதிரிலாம் கேட்பாங்க. அது மாதிரி கேட்டிருக்காங்க, அதை பற்றி அழகாக சொல்லியிருக்காங்க. எப்படியோ ஏதோ ஒரு வீடியோவில் உங்களை பற்றியும் சொல்லிடுறீங்க, இப்போ வர வர பிரணவ் பற்றியும் போது நடக்கட்டும் நடக்கட்டும். இந்த பர்டிகுலர் மைண்ட் வாய்ஸ் வந்து சுஜான்னு ஒருத்தர் இருக்காங்க இல்லையா, அவங்க என்னை வந்து கழுவி ஊற்றுவாங்க, அதுக்காக நானே உள்ளே வந்துடுறேன். எனிவேஸ், பியூட்டிஃபுல்லான எல்பியோட வீடியோ எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும். அவங்களோட ப்ரெசன்ஸ் வந்தாவே போதுங்க, எங்களுக்கு ஒரு ஸ்மைல் வந்துடும். இப்போ வேறு இருக்கிற ட்ராக்ல என்ன சொல்கிறதுனா, இந்த லவ்வெல்லாம் வந்துருச்சுன்னா ஒருத்தங்க சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க, அது மாதிரி தானே இப்போ எல்லோரும் சந்தோஷத்தில் இருக்கீங்க. இருங்க, எவ்வளோ நாள் டென்ஷனாக இருந்தோம், எந்த வீக்காக இருக்கட்டும் ப்ரமோவில் ஏதோ ஒரு அக்கப்போர் இருக்கும்னே பயந்துட்டு இருந்தோம். அட்லீஸ்ட் இப்போ ஒரு ஃபியூ டேஸாக, அதுவும் நம்ம டேரக்டர் வந்து ட்ரீட்டுன்னு சொன்னதுக்கப்புறம் நாளைக்கெல்லாம் என்ன நீங்கள் ட்விஸ்ட் கொடுத்தாலும் நாங்கள் தாங்குவோம், ஏன்னா எங்களுக்கு கதை தெரிஞ்சிருச்சு அப்படின்ட்டு சோஷியல் மீடியா ஆடியன்ஸ் மட்டும் தெம்பாக இருக்காங்க அப்படிங்கிறத பதிவு பண்ணி இந்த வீடியோலேருந்து விடைபெறேன். ஓகே, சில விஷயங்கள் பேசலாம், நான் ஏதாச்சும் உங்களுக்காக பேசுகிறேன். ஓகேவா? ஸ்டேடியம்.